தளபதி விஜய் அவர்களுடைய goat திரைப்படத்திற்கு மற்ற மாநிலங்களில் சிறப்பு காட்சிக்கான அனுமதியும் அளிக்கப்பட்டிருந்த நிலையில தமிழகத்தில் மட்டும் சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுக்காமலும் இருந்திருந்தாங்க. இந்நிலையில தான் அப்படி தளபதி ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஊட்டும் விதமா நாளை மட்டும் காலை ஒன்பது மணிக்கு goat திரைப்படத்தை திரையரங்குகள்ல ஒளிபரப்பலாம் அப்படின்னும் அதற்கான சிறப்பு காட்சிக்கான அனுமதி மட்டும் அளிக்கப்பட்டிருக்கு. எனவே இதை கேட்டதுமே பல ரசிகர்கள் சந்தோஷத்திலும் இருக்காங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களில் காலை நான்கு மணி காட்சிக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதே போல தமிழகத்திலும் கொடுப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில ஆனா காலையில ஒன்பது மணி காட்சிக்கு மட்டுமே அனுமதி கொடுத்தது பல ரசிகர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியதாகவும் சொல்லப்படுது. இந்நிலையில தான் அப்படி விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கு இந்த ஒரு திரைப்படம் சம பெரிய கொண்டாட்டமா இருக்கும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம வசூல் ரீதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல அப்படி பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு கிங்காக தளபதி விஜய் அவர்கள் இருப்பாரு. இந்த ஒரு திரைப்படம் தான் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன்லயும் மிகப்பெரிய வசூல் சாதனையை படைக்கும் அப்படின்னு பல ரசிகர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு திரைப்படம் உங்களுக்கு எந்த அளவு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.